ஹாய், தமிழுக்கான பிரத்யேக யூடியூப் சேனல்னா அது நம்ம Nuvali Viziyaadi தாங்க. Nuvali Viziyaadi YouTube சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே டிங் டிங் பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிடுங்க. பாய்.
விளையாடி நேயர்களுக்கு சினிமா ரசிகை சாய் சுதாவின் அன்பு வணக்கங்கள். இந்த பதிவில் நாம் பார்க்க இருப்பது Lokah திரைப்படத்தை பற்றி தான். இது வந்து ஒரு 2-3 மாதம் ஆயிடுச்சு இந்த படம். நான் இன்னைக்கு தான் பார்த்தேன். இந்த படத்தை பற்றி அந்த படம் ரிலீஸ் ஆன நாளிலிருந்து பயங்கரமான விமர்சனங்கள், பாசிட்டிவாக இப்படி எடுத்திருக்காங்க, அப்படி எடுத்திருக்காங்க, உலகத்தரம் அது இது அப்படின்னு சொல்லி நல்ல ரேட்டிங் கொடுத்தாங்க. எல்லாரும் ஆர்வமாக பார்க்க போனாங்க, நல்ல வசூலாச்சு. எந்த மாதிரி படம் எடுக்க மாட்டேங்கிறா நம்ம தமிழில் அப்படின்லாம் கேட்டாங்க. அப்படி ஒரு பெரிய எதிர்பார்ப்பை பார்ப்பதற்கு முன்னாடியே எனக்கு மனசுக்குள்ள என்னடா இவ்வளோ எல்லாரும் நல்லா சொல்கிறாங்க, இந்த படத்தை நம்ம தேட்டரில் போய் பார்க்காம மிஸ் பண்ணிட்டோமே அப்படின்னு நான் ரொம்ப வருத்தப்பட்டேன். ஏன்னா நமக்கு வந்து நான் இருக்கிற நெய்வேலியில் இந்த படம் ரிலீஸ் ஆகலை, அதனால் என்னால் பார்க்க முடியல. இப்போ ஓடிடியில் வந்ததுக்கப்புறம் நான் பார்த்தேன் ஹாட்ஸ்டாரில். படம் இவ்வளவு விமர்சனங்களை, பாசிட்டிவ் விமர்சனங்களை, இவ்வளோ ஒரு வரவேற்பை ஒருத்தர் விடாமல் எல்லோருமே உலகத்தரம்னு சொல்கிறதை என்னால் நம்பவே முடியல. ஏன்னா அப்படி என்ன இருக்குது அப்படின்னு எனக்கு அது புரியல. என்ன யக்ஷி அப்படிங்கிறது இருக்குது, அதாவது அவங்க மண் சார்ந்த ஒரு கதை, அதை பற்றி நமக்கு தெரியாது. நம்ம மண் சார்ந்த கதைகளே நமக்கு தெரிய மாட்டேங்குது, கேரள மண் சார்ந்த கதைகளை பற்றி நமக்கு தெரியாது. அதனால் அந்த விஷயத்துக்கு நான் சொல்ல விரும்பலை. அந்த யக்ஷிங்கிறவங்க ஒருத்தர் மட்டும் கிடையாது, அவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க, அவங்க குழுவாக செயல்படுறாங்க, அவங்க வந்து மக்களை பாதுகாக்கிறாங்க அப்படிங்கிறத அப்படியே சொல்லாமல் அது ஒரு வைரஸ் போல் அது பரவுது அப்படிலாம் கொஞ்சம் சயின்டிஃபிக்காகவும் எடுத்துகிட்டு வந்திருக்கிறாங்க. ஓகே, அதே மாதிரி அவங்க எத்தனை ஆண்டு காலங்களாக அவங்க இளமையாகவே இருக்கிறாங்கன்னு ஒரு இது சொல்கிறாங்க. இதெல்லாம் மண் சார்ந்த ஒரு நம்பிக்கை ரீதியான விஷயங்களை அவங்க சொல்கிறாங்க, அதெல்லாம் ஓகே தான். ஆனால் அதே சமயத்தில் அவங்க இன்னும் 2-3 கேரக்டர்கள் அடுத்தடுத்த பாகத்தில் வருங்கிற மாதிரி அந்த கதாபாத்திரங்களின் பெயர்களை எல்லாம் அவங்க சொல்கிறாங்க, அதுவும் ஓகே. அதாவது ஓகேனா அவங்களுக்கு கதைக்கு ஓகே. ஆனால் ஒரு உலகத்தரம் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, அது எந்த விதத்துலன்னு எனக்கு தெரியலை. ஃபஸ்ட்டு அந்த கல்யாணிங்கிறவங்க, சந்திராவாக நடிக்கும் கல்யாணி ரொம்ப நல்லா ஃபைட் பண்ணுறாங்க அப்படின்னு எல்லாரும் சொன்னாங்க. ஆனால் உண்மையில் எனக்கு வந்து அந்த காலத்தில் விஜயசாந்தி அவர்களின் ஃபைட்லாம் பார்த்துட்டு இந்த ஃபைட்லாம் ஒன்றுமே இல்லை. ஏன்னா கிராஃபிக்ஸு, எடிட்டிங்கு அதில் தான் பண்ணுற மாதிரி எனக்கு இருக்குது. அவங்க ஒரிஜினலாக ஃபைட் பண்ணுற மாதிரி எனக்கு தெரியல. நம்மளுடைய இன்னமும் கூட எத்தனை பேர் இப்போ ஒரு கபடி ஆகட்டும் ஒரு வாழ்வித்தையாகட்டும் கற்றுக்கொண்டு செய்யறாங்க, அதை நம்ம பார்த்துருக்குறோம். ஆனால் இது ஃபுல்லாக கிராஃபிக்ஸில் தான் பண்ணுற மாதிரி இருக்குது. இதில் ஒன்றும் அவங்களுடைய நடிப்புக்கு திறமை, அவங்களுடைய உழைப்பிற்கு ஒரு பரிசு அப்படிலாம் எனக்கு எதுவுமே தெரியலை. ஏன்னா நவரசங்களை காட்டக்கூடிய கதாபாத்திரம் கிடையாது. அவங்களுடைய கதாபாத்திரத்தின்படி எந்த ஒரு உணர்ச்சியும் வெளிக்காட்டாத ஒரு முகபாவத்தோட தான் அவங்க வந்து ஆகணும், அதே மாதிரி தான் இருக்கிறாங்க. அதனால நான் அதில் ஒன்றும் அவங்களுக்கு பெருசாக அவங்களுடைய நடிப்பு திறமையை காட்ட வேண்டிய ஒரு வாய்ப்பு அவங்களுக்கு கிடைக்கலன்னு கூட நான் சொல்லுவேன். ஆனால் ஃபைட்டு அப்படின்னு வரும்போது அவங்க சூப்பர் உமனாக வராங்க அப்படிங்கிறப்ப அதுக்காகவும் அவங்க ரொம்ப பிரயட்சம் எடுத்துக்கல அப்படின்னு தான் நான் நினைப்பேன். ஏன்னா எல்லாமே கிராஃபிக்ஸில் போகுது. இது ஒரு பக்கம் ஏமாற்றம். அடுத்ததாக பார்த்தீங்க, ஏமாற்றத்தை மட்டுமே சொல்லாமல் நம்ம பாராட்டுகளை சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று இசை. இசை இந்த படத்துக்கு தேவையான ஒரு இசையாக இருக்குது. ரெண்டாவது வசனம். வசனம் அவங்க நம்பிக்கை, அவங்களுடைய நம்பிக்கையை நம்பிக்கையாகவே விதைக்கிறாங்க. சந்தேகமாக இருக்குமா இருக்காதா அப்படின்னு நம்மளுடைய சாய்ஸில் விடுற மாதிரி அப்படியெல்லாம் குழப்பாம இருக்கு அப்படின்னு கன்ஃபார்மாக அவங்க அந்த கதையை எடுத்துக்கொண்டு போகிறாங்க. அதுக்கு ஒரு பாராட்டு. அடுத்ததாக வசனத்தில் சொல்லணும் அப்படின்னா, ஒரு இடத்துல வந்து ஒரு இவன் வந்து கெட்டவன், கிரிமினல் அப்படின்னு சொல்லும்போது ஒரு கதாபாத்திரத்தை காட்டி சொல்லும் பொழுது அப்போ இன்னொரு கதாபாத்திரம் என்ன சொல்லுதுன்னா, ஏ அவன் என்ன கஞ்சா விற்கிறான் அவ்வளோதானே, அது என்ன கிரைமா, அது என்ன பெரிய கிரைமான்னு கேட்குறான். அப்போ இன்றைய பிள்ளைகளின் மனதில் கஞ்சா விற்பது பெரிய கிரைம் இல்லை அப்படிங்கிறது இல்லை, கிரைமே இல்லைன்னு சொல்கிற அளவு தான் அவங்க மனசில் இருக்குது பார்த்தீங்களா. சாதாரண பர்த்டே பார்ட்டி ஒரு கேக் வெட்டி கொண்டாடுறதா இருந்தது. அதுக்கப்புறம் ஒரு பஃப்ல போய் எல்லாம் தண்ணி அடித்து கொண்டாடுற மாதிரி ஆனது. இப்போ எப்படியாச்சு வீட்லேயே கஞ்சா அடித்து கொண்டாடுவது ஒரு சாதாரணம், இது கிரைம் இல்லை, இதுதான் வந்து கொண்டாட்டம் அப்படின்னு மக்கள் மனசில் பதிஞ்சிடுச்சு அப்படிங்கிறத அந்த படம் வெளிப்படுத்துகின்றது. அப்போ இது எங்கேயுமே எந்த ஸ்டேட்டாக இருந்தாலும் எந்த இடமா இருந்தாலும் எல்லா இடத்துலையும் இதே தான் மக்கள் மனசில் இருக்குங்கிறத நமக்கு வேதனையாக இருக்குது. அதை வெளிப்படுத்தி இருக்கின்றது. அது எந்த அளவு அதை மக்கள் நினச்சி சிந்திச்சு பார்த்தாங்க அப்படிங்கிறது எனக்கு புரியலை. இது ஒரு பக்கம். இன்னொன்று, இவ்வளோ மாபெரும் வெற்றி அடைந்த திரைப்படம் இரண்டாவது பாகத்தை எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருக்காங்க, ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனால் இந்த பாகத்தில், இந்த முதல் பாகத்தை பொறுத்த வரைக்கும் அதாவது எதையுமே அவங்க சொல்ல வரல. அந்த கதாநாயகி சந்திராங்கிற கதாபாத்திரம் ஒரு யட்சி, அவங்களுக்கு இந்த பவர்ஸ் இருக்குது, அவங்கள கொல்ல முடியாது அப்படிங்கிற மாதிரியான இளமையான தோற்றம் இருக்குது அவங்களுக்கு. இன்னும் அந்த வயது மாறாமல் இருக்கிறாங்க. இப்படி சில சில விஷயங்களை மட்டும்தான் எடுத்துட்டு வந்திருக்கிறாங்களே தவிர இன்னமும் அவங்க என்ன செய்யறாங்க, அவங்க யாருடைய மேற்பார்வையில் இருக்கிறாங்க, அவங்க யார் பேச்சை கேட்குறாங்க, அதெல்லாம் அடுத்தடுத்த பாகத்தில் வந்தால் கூட இது எந்த கதை எந்த தளத்தில் பயணிக்கிறது அப்படிங்கிறத ஒரு விரிவாக சொல்லலை. விரிவாக இல்லை, பாயிண்டாக நமக்கு வந்து ஒரு குறிப்புகளாக கூட அங்கங்கே வரலை. அப்படி இருக்கும் பொழுது ஒரு மாபெரும் வெற்றி எப்படி அடைந்திருக்கிறது அப்படின்னு எனக்கு புரியலை. இவ்வளோ ஒரு எதிர்பார்ப்பை விதைத்த ஒரு விமர்சனங்களை படித்துவிட்டு பார்த்துவிட்டு அந்த எதிர்பார்ப்புகளுடன் நான் பார்த்ததனால் எனக்கு ஏமாற்றம் தான் மிஞ்சிச்சு அப்படின்னு நினைக்கிறேன். ஒருவேளை எதிர்பார்ப்புகள் இல்லாமல் இந்த படத்தை பார்த்திருந்தால் அது எப்படி இருக்கணும் அப்படின்னு தெரியல. இதில் வந்து டொவினோ தாமஸ் எப்பயும் போல கலக்கிட்டாரு. அவர் மெஜிசினா இல்லை வந்து அவருக்கும் வேறு ஏதாவது ஒரு கேரக்டர் இருக்குதா அப்படிங்கிறதும் தெரியல. ஆனால் அவர் கலக்கிட்டார், ஓகே அப்படிங்கிற மாதிரி இருக்குது. நல்லா இருக்குது அவர் செய்கிறது எல்லாமே. எந்த கதாபாத்திரம் கொடுத்தாலும் டொவினோ தாமஸ் கலக்கிட்டு போகிறாரு அப்படிங்கிறது நம்ம பார்க்கின்ற சில திரைப்படங்களின் மூலமாகவே தெரிகின்றது. இந்த லோக்கு திரைப்படம் எனக்கு மிகப்பெரிய ஏமாற்றத்தை தான் தந்துச்சு. எப்படி இது இவ்வளோ பெரிய வெற்றியை அடைந்ததுன்னே எனக்கு புரியலை. நீங்கள் இந்த படத்தை பார்த்துருந்தீங்க அப்படின்னா இந்த படத்தில் உங்களுக்கு மனசு திருப்தியை அளிச்சிச்சா? உங்களுக்கு வந்து உலகம் கொண்டாடுகின்ற அளவுக்கு நீங்கள் இருக்குன்னு நினைக்கிறீங்களா? இல்லை அப்படிலாம் இல்லைப்பா, ஏமாற்றத்தை தான் எனக்கு தந்திருக்குதுன்னு என்னை போல நினைக்கிறீங்களா? என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத பதிவு செய்யுங்க. இதில் பாராட்டப்பட வேண்டியதுன்னா ரெண்டே ரெண்டு விஷயம்தான். டொவினோ தாமஸ் இசை, அதுக்கு பிறகு அந்த வசனம், அங்கங்கே சொல்கின்ற வசனங்கள். இன்னொரு இடத்துல கல்யாணி சொல்கிறாங்க என்னன்னா, நீங்கள் மித்து கற்பனை அப்படின்லாம் நினைக்கிறதெல்லாம் நிறைய விஷயங்கள் உண்மைதான், அது உங்களுக்கு தெரியாது அப்படின்னு சொல்கிறாங்க. இது அந்த மண்ணில் வந்து அதை ஏற்றுக்கொண்டு அதை வெற்றியும் தந்திருக்கிறாங்க. ஆனால் நம்ம மண்ணில் இந்த மாதிரி வந்ததுன்னா அதை வந்து என்ன சொல்லுவாங்க, பகுத்தறிவுன்னு சொல்லி பேசி இதெல்லாம் மூட நம்பிக்கை, இப்படி விதைக்காதீங்கன்னு சொல்லி இதுக்கு பெரிய கான்ட்ரவர்சியை ஏற்படுத்தி இதுக்கு நெகட்டிவிட்டி மார்க்ஸ் கொடுத்துருக்குறாங்கன்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இன்னொன்று, இந்த மாதிரி ஏன் நம்ம தமிழ் எடுக்க மாட்டேங்கிறீங்க அப்படின்லாம் நிறைய பேர் கேள்வி இதுக்கு முன்னாடி விமர்சனங்களை சொல்லியிருந்தாங்க. ஏங்க, நம்ம அந்த காலத்தில் இருந்து இது எவ்வளோ படங்கள் நம்ம இதில் படங்கள் எல்லாம் இருக்குது இந்த மாதிரி. ஆனால் இதை பார்க்காதவங்க அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. நம்மளாம் அப்பயே எடுத்தாச்சுங்க, KR Vijaya காலத்தில், பத்மினி காலத்துலேயே இந்த மாதிரி படங்கள் எல்லாம் எடுத்தாச்சு. எந்த வித என்ன சொல்கிறது, கிராஃபிக்ஸு இந்த மாதிரிலாம் இல்லாமலேயே அவங்கெல்லாம் வெறும் கேமரா எடிட்டிங்லேயே எடுத்திருக்கிறாங்க. அதனால் இது ஒன்றும் புதுசு கிடையாது. ஆனால் இதை வந்து அவங்க எப்படி வெற்றி அடைஞ்சாங்கன்னா திரும்பி திரும்பி நான் தான் சொல்கிறேன், இதில் புதுசாக ஒன்றுமே இல்லை. ஆனால் எப்படி மாபெரும் வெற்றி அடைந்தது உலகத்தரம்னு சொல்கிறாங்கன்ட்டு பார்த்தவர்கள் யாரானும் இருந்தால் என்னுடைய சந்தேகத்துக்கு ஒரு தெளிவை ஏற்படுத்துங்கள். எனக்கு சரியாக புரியலை அப்படின்னு நான் நினைக்கிறேன். என்னுடைய ரசனைக்கு இது வந்து ஒரு விமர்சனம் கிடையாது. நான் சினிமா ரசிகையாக என்னுடைய மனதில் இந்த படத்தை பார்க்கும்பொழுது ஏற்பட்ட தாக்கங்களை தான் நான் பதிவு செஞ்சுருக்கேன். அதனால் இதெல்லாம் ஒரு ரிவ்யூவாக என்ன கேட்காதீங்க, நான் ஒரு ரிவ்யூவராக சொல்ல வரலை அப்படிங்கிறத நான் அடிக்கோடிட்டு மீண்டும் சொல்லி விடைபெறுகிறேன். என்னுடைய சந்தேகத்திற்கு யாராவது தெளிவு ஏற்படுத்தினால் மிகவும் நான் அவங்களுக்கு நன்றி கடனுடையவளாக இருப்பேன். உங்களுடைய கமெண்ட்ஸுக்கெல்லாம் ஆவலுடன் கமெண்ட்ஸுக்காக காத்து கொண்டு இருக்கின்றேன். நன்றி, வணக்கம், பாய்.